அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளிமயில்லாத அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்தேன் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்த மாள் மருகா, முன்னவனாம் மூத்தவனாம் அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவ முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி.
இப்பரங்க மேடையில் வள்ளியாக பாத்திரம் நடத்தி கொண்டிருக்கும் மதுரையைச் சேர்ந்த மீனாட்சி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாட ஓற்றி கௌரவிக்கின்றார்கள்.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம். அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகா அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வெள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகா
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநிறம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளத்து நீரு வெற்றி மடிமெது உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே, இணையாளும் திருமாலே எழில் வேலவா.
எனையாளும் பெருமானே நீ வேலவா,
எழியேனும் உனை பாட அருள்வாயையா முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் எம்மி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இங்கு நாடி பெருகிட நல்லருள் செய்வார்.
தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில்நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில்நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா.